அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம MATHS FREE TEST சீரிஸோட டே 34ல வந்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஆல்மோஸ்ட் எல்லா டாபிக்ஸுமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கடைசியா என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா மென்சுரேஷன் 2D last day வந்து இன்னைக்கு தான். ஓகேவா? நாளைக்கு மென்சுரேஷன் 3D வந்து பார்ப்போம். ஓகே ஓகே. சோ இதுக்கு முன்னாடி பார்த்த சம்ஸ்ல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா சொல்லுங்க, நம்ம திரும்ப வந்து இந்த சம்ஸ் எடுக்கலாம். ஓகேவா? ஓகே. சோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இது வரைக்கும் மென்சுரேஷன்ல டைரக்டா ஃபார்முலாஸ் பார்த்தோம், அதுபடி இருக்க சம்ஸ் பார்த்தோம். ஓகேவா? இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இதுவே ரெண்டு ஷேப் சேர கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி போடுறது, அது ரொம்ப ஈஸியா எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கிற மாதிரிதான். இப்ப ஸ்கொயரு, சர்க்கிள் இல்ல ரெக்டாங்கிள் சர்க்கிள், இது மாதிரி நிறைய ஷேப்ஸ் வந்து கம்பைன் ஆகி கொடுத்துருக்கும் போது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கறதான் வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேவா? ஓகே. சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, a garden is made up of a rectangular portion and two semicircular regions on either sides. If the length and width of the rectangular portion are 15 and 18 meter respectively, calculate the perimeter of the garden and the total area of the garden அப்படின்னு வந்து கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சோ என்ன கொடுத்திருக்காங்கன்னா, இந்த டயக்ராம் இருக்குல்ல, அந்த டயக்ராம் பாத்தீங்கன்னா வந்து தெரியும். ஓகேவா? இது எப்படி இருக்கு? ஒரு பக்கம் வந்து நமக்கு ரெக்டாங்கிள் மாதிரி இருக்கா? ஒரு பக்கம் ரெக்டாங்கிள் மாதிரி இருக்கா? இது ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கு. தென் அதே மாதிரி இது வந்து பெரிமீட்டர் ஷேப்ல இருக்கு. கரெக்டா? இதை வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இப்ப அவங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ரெக்டாங்கிளுக்கு வந்து வித்து லென்த் வந்து கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சோ எனக்கு லென்த் வந்து 16 மீட்டர் வந்து கொடுத்திருக்காங்க. தென் அதே மாதிரி ரெக்டாங்கிளோட வித் வந்து 8 மீட்டர்னு கொடுத்திருக்காங்க. இதை வச்சு இந்த டோட்டல் கார்டனோட பெரிமீட்டரும் ஏரியாவும் கண்டுபிடிக்கணும். அதாவது பரப்பளவும் சுற்றளவும் வந்து நான் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஓகே. ஃபர்ஸ்ட் நமக்கு இப்ப ரெக்டாங்கிளை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெக்டாங்கிளுக்கு தேவையான லென்த் 16 மீட்டரும் இருக்கு, பிரெத் 8 மீட்டரும் இருக்கு. ஓகேவா? ஓகே, அதாவது வித் 8 மீட்டரும் இருக்கு. ஆனா சர்க்கிளை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த செமி சர்க்கிளை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரேடியஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அவன் டைரக்டா கொடுக்கல. ஆனா நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெக்டாங்கிளோட வித் இருக்கு இல்லையா, இந்த வித்து தான் என்னது, செமி சர்க்கிளோட டயாமீட்டர். ஓகேவா? ஏன்னா ரேடியஸ் அப்படின்னா டயாமீட்டர்ல பாதி. சோ இது மட்டும் தான், இது மட்டும் எடுத்தாலும் நமக்கு ரேடியஸ் வரும். ஆனா இவன் ஃபுல்லா கொடுத்துருக்காங்காட்டி நமக்கு அதுதான் என்னது, நமக்கு அதுதான் இங்க டயாமீட்டர். ஓகேவா? அப்ப சர்க்கிள், செமி சர்க்கிளோட ரேடியஸ் என்னது எனக்கு என்னடா? சோ செமி சர்க்கிளோடது வந்து ரேடியஸ் எவ்வளவு அப்படின்னா எனக்கு 4 மீட்டர் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. சோ அதே மாதிரி இப்ப நம்ம என்ன கேக்குறான் அவன், எனக்கு ஃபர்ஸ்ட் பெரிமீட்டர் தான் கேக்குறான். So perimeter of the garden என்ன பண்ணலாம், சோ நீங்களாம் என்ன பண்ணுவீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெக்டாங்கிளோட பெரிமீட்டர் வந்து போடுவீங்க. பெரிமீட்டர் ஆஃப் ரெக்டாங்கிள் போடுவீங்க. தென் அதே மாதிரி பெரிமீட்டர் ஆஃப் செமி சர்க்கிள் போடுவீங்க. ஓகேவா? இந்த செமி சர்க்கிள் வந்து போடுவீங்க. இங்க ரெண்டு செமி சர்க்கிள் இருக்கங்காட்டி 2 into perimeter of semi circle அப்படின்னு வந்து போடுவீங்க. ஆனா இங்க இன்னும் ஈஸியா எப்படி போடலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்படி இருக்க ஒரு பெரிய செமி சர்க்கிளும் இப்படி இருக்க ஒரு செமி சர்க்கிளையும் ரெண்டா இணைக்கும் போது என்ன கிடைச்சிரும்னா நமக்கு ஒரு சர்க்கிளே கிடைச்சிரும். கரெக்டா? சோ இங்க ரெண்டு செமி சர்க்கிள் இருக்கங்காட்டி அது ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது இங்க எனக்கு என்ன கிடைச்சிரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் கிடைச்சிரும். சோ நான் என்ன பண்றேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இங்க பெரிமீட்டர் ஆஃப் செமி சர்க்கிளுக்கு பதிலா நான் பெரிமீட்டர் ஆஃப் சர்க்கிள் போட்டுக்கிறேன். ஓகேவா? நீங்க செமி சர்க்கிள் போட்டீங்கன்னா 2 into semi circle formula வந்து நமக்கு தெரியும். ஓகேவா? அந்த ஃபார்முலா போட்டு போடுறதுக்கு நம்ம டைரக்டா என்ன பண்ணலாம் அப்படின்னா பெரிமீட்டர் ஆஃப் சர்க்கிள் ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் சர்க்கிள் வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? ஓகே. சோ ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன தெரியும்? பெரிமீட்டர் ஆஃப் ட்ரையாங்கிளோட ஃபார்முலா என்ன? L into B அப்படிங்கிறது. பெரிமீட்டர் ஆஃப் சர்க்கிள் ஃபார்முலா என்ன? அதாவது சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் சர்க்கிள் என்ன எனக்கு? 2 pi r அப்படிங்கிறது. இங்க லென்த் இன்டூ பிரெத் என்ன? லென்த் எனக்கு இங்க என்னது? 16 அப்படிங்க வேண்டியது. ஓகேவா? பிரெத் எனக்கு என்ன இங்க? 8. ஓகேவா? Sorry, perimeter of rectangle formula என்ன நமக்கு? 2 into L plus B அப்படிங்கறத ஃபார்முலா. ஓகேவா? நான் அப்ளை எழுதுனது ஏரியாவோட ஃபார்முலா. இங்க பெரிமீட்டர் ஆஃப் ரெக்டாங்கிள் ஃபார்முலா என்ன? 2 into L plus B அப்படிங்கிறது. ஓகேவா? 2 into length எவ்வளோ? 16. பிரெத் எவ்வளோ? பிரெத் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? வித்து சாரி இங்க 18ன்னு போட்டிருக்கேன், இங்க 8 தான் வரும். ஓகேவா? Okay. So 8 plus 2 into 22 by 7 into இங்க ரேடியஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் 4. செமி சர்க்கிளுக்கும் ரேடியஸ் 4 தான், சர்க்கிளுக்கும் ரேடியஸ் வந்து 4 தான். ஓகேவா? ஓகே. இதை சால்வ் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சுது. சோ இதை சால்வ் பண்ணா என்ன கிடைக்கும் நமக்கு? ஃபர்ஸ்ட் 16 plus 8 என்ன? 24. ஸோ 2 into 24 வந்து நமக்கு இங்க வரும். தென் அதே மாதிரி இந்த பக்கம் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 44 into 4 divide by 7 அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? ஓகே. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? 2 into 24. 2 into 24 value என்ன? 48 அப்படிங்கிறது. ஓகேவா? 48 plus 44 into 4 எவ்வளோ நமக்கு? 176. So 176 divide by 7 அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? ஓகே. அடுத்து இந்த 7ஆல இதை மல்டிபிள் பண்ணி இது கூட ஆட் பண்ணா வேலை முடிஞ்சது. ஓகேவா? அடுத்து 48 into 7 value என்ன வரும் நமக்கு? 336 அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? 336 plus 176 divide by 7 அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? ஓகே. ஸோ 336 plus 176 ஓட வேல்யூ என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 512 அப்படிங்கிறது. 512 டிவைட் பை 7 போட்டீங்கன்னா என்ன கிடைக்கும்?
73.14 அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். 73.14 மீட்டர் அப்படிங்கிறது இதோட பெரிமீட்டர் ஆஃப் the garden. ஓகேவா? சோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கேன், perimeter of rectangle plus perimeter of circle வந்து கண்டுபிடிக்க போறோம். ஓகேவா? Okay. So first perimeter of சர்க்கிள்க்கு formula 2 pi r. அதை நான் போட்டு சிம்பிளிஃபை பண்ணும்போது எனக்கு 176/7 அப்படின்னு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பெரிமீட்டர் ஆஃப் ரெக்டாங்கிள் ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 into L plus B அப்படிங்கறத எனக்கு பெரிமீட்டர் ஆஃப் ரெக்டாங்கிளோட ஒரு ஃபார்முலா. ஓகேவா? அதை ஜஸ்ட் நான் இங்க அப்ளை பண்ணேன் அப்படின்னா எனக்கு வேலை முடிஞ்சது, ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேவா? ஓகே, அடுத்த சம் போவோமா? அடுத்த sum. Four identical medals, each of diameter 7 cm are placed. Find the area of the shaded region between the coins. இந்த டயக்ராம்ல கொடுத்திருக்காங்க இல்லையா? சோ இப்படி நாலு காயின்ஸ், இப்படி நாலு மெடல் மாதிரி வச்சிருக்காங்க. ஓகேவா? இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஸ்கொயர் மாதிரி வரைஞ்சு இடையில இருக்க அந்த கேப்பான ஏரியாவை மட்டும் பிளாக் கலர்ல ஷேட் பண்ணிருக்காங்க. அவங்க நமக்கு என்ன கேக்குறாங்கன்னா அந்த ஷேடட் ரீஜனோட ஏரியா என்ன அப்படின்னு தான் கேக்குறாங்க. ஆக்சுவலா இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இது என்னமே எப்படி இருக்குன்னா, நான் என்ன சொல்லிருக்கேன், ஒரு சர்க்கிளை நாலா பிரிக்கும் போது ஒரு பகுதி மட்டும் நமக்கு அதை குவாட்ரண்ட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். சோ இப்ப இது ஒரு சர்க்கிள் அப்படின்னா நான் எனக்கு இதை நான் நாலா பிரிக்கும் போது எனக்கு இந்த ஒரு பக்கம் மட்டும் இருக்கு இல்லையா, இந்த ஒரு பக்கம் மட்டும் எனக்கு என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதான் வந்து எனக்கு குவாட்ரண்ட். ஓகேவா? சோ அதே மாதிரி எனக்கு இங்க ஒரு குவாட்ரண்ட் இருக்கு, இங்க ஒன்று இருக்கு, இங்க ஒன்னு இருக்கு, இங்க ஒன்னு இருக்கு, மொத்தம் நாலு குவாட்ரண்ட் இருக்கு. ஓகேவா? நாலு குவாட்ரண்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி அவனே நமக்கு இங்க என்ன பண்ணிருக்கான்னா ஒரு சர்க்கிள் வந்து கொடுத்திருக்கான். ஓகேவா? இந்த ஸ்கொயர் வந்து கொடுத்திருக்கான். ஓகேவா? ஸ்கொயர் வந்து கொடுத்திருக்கான். சோ இங்க எனக்கு ஸ்கொயர் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, அதே மாதிரி இங்க குவாட்ரண்ட் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஹோல் ஸ்கொயரோட ஏரியா என்னன்னு கண்டுபிடிச்சு அதுல இருந்து இந்த நாலு குவாட்ரண்டோட ஏரியாவை நான் மைனஸ் பண்ணும்போது எனக்கு இந்த ஏரியா கிடைச்சிரும். கரெக்டா? சோ ஹோல் இந்த ஸ்கொயரோட ஏரியா கண்டுபிடிச்சு அதுல இருந்து இந்த குவாட்ரண்டோட ஏரியாவை மட்டும் நான் மைனஸ் பண்ணும்போது எனக்கு இந்த ஏரியா வந்து கிடைச்சிரும். புரியுதா? ஓகே. இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, போன சம்முக்கு நம்ம ஏரியா கண்டுபிடிக்கணும் இல்ல? ஓகே, ஏரியாவும் கேட்டிருந்தாங்க. சோ ஏரியாவும் ஒருக்கா கண்டுபிடிச்சிடலாம். ஏரியா என்னன்னு பாத்தீங்கன்னா ரெக்டாங்கிள பொறுத்த வரைக்கும் L into B அப்படிங்கிறது. தென் அதே மாதிரி அதோட சர்க்கிளோட ஏரியா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா pi r square அப்படிங்கிறது. ஓகேவா? சோ L into B என்ன 16 into 8, then pi r square value 22/7 into 4 into 4 அப்படின்னு வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஓகே. சோ 16 into 8 ஓட வேல்யூ என்ன நமக்கு 128 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. தென் 22 கூட 4 into 4 multiple பண்ணும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஸோ 22 into 4 பண்ணும்போது நமக்கு வந்து 88 அப்படின்னு வந்து கிடைக்கும். அது கூட இன்னொரு 4 நம்ம மல்டிபிள் பண்ணும்போது என்ன கிடைக்கும்னா 352 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? அது கூட வந்து 7ஆல டிவைட் பண்ணும்போது நமக்கு 50.28 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? 50.28 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 178.24 மீட்டர் ஸ்கொயர் நமக்கு ஏரியா கிடைச்சிரும். ஓகேவா? அதே மாதிரிதான் இதுவும் அப்ளை பண்ணா வேலை முடிஞ்சது. ஜஸ்ட் ஃபார்முலாஸ் மட்டும் தெரிஞ்சிருந்தா போதும். ஸோ இந்த சம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ண போறோம், ஃபர்ஸ்ட் இந்த பிளாக் கலர்ல ஷேடா இருக்க ரீஜனை மட்டும் கண்டுபிடிக்கணும். So area of shaded region நான் கண்டுபிடிக்க போறேன். அது எப்படி கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏரியா ஆஃப் ஸ்கொயர் இருக்கு இல்லையா, நான் சொன்ன மாதிரி ஏரியா ஆஃப் ஸ்கொயர் என்னன்னு கண்டுபிடிச்சு அதுல இருந்து இந்த 4 குவாட்ரண்ட் இருக்கு இல்லையா, ஸோ 4 இன்டூ ஏரியா ஆஃப் குவாட்ரண்ட்டை நான் மைனஸ் பண்ண போறேன். ஓகேவா? நான் அப்படியே சொன்னதை எழுதுறேன். ஓகேவா? அவ்வளவுதான். இப்போ எனக்கு area of the square formula தெரியும். Area of the square formula என்ன? ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது. ஓகேவா? 4 இன்டூ ஏரியா ஆஃப் குவாட்ரண்டோட ஃபார்முலா எனக்கு என்ன? Pi r square divide by 4 அப்படிங்கிறது. ஓகேவா? பை ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிறது ஏரியா ஆஃப் சர்க்கிள். அதனால டிவைட் பண்ணும்போது எனக்கு ஒரு குவாட்ரண்ட் கிடைக்கும். அதனால டிவைட் பை நான் 4 போடுறேன். ஓகேவா? ஓகே. தென் அதே மாதிரி இப்போ எனக்கு அவன் என்ன கொடுத்துட்டானா, ஈச் ஆஃப் the ஒவ்வொரு மெடலோட டயாமீட்டருமே 7ன்னு கொடுத்துட்டான். That means இது வந்து எனக்கு 7, இதுவும் 7, இதுவும் 7, இதுவும் 7. ஓகேவா? இப்படி இருக்கா? இப்ப அவன் என்ன கேக்குறான்? Area of square. Area of ஸ்கொயர்னா சைடை வந்து ஸ்கொயர் பண்ணணும். அப்ப ஸ்கொயரோட சைடு என்ன? இந்த குவாட்ரண்டோட ரேடியஸும் இந்த குவாட்ரண்டோட ரேடியஸும் சேர்ந்து இதுதான் என்னது எனக்கு ஸ்கொயரோட சைடு அப்படிங்கிறது. அப்ப மொத்தமா எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? 7 வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே. சோ மொத்தமா இது வந்து 7, இதுவும் 7 சர்க்கிளை பொறுத்த வரைக்கும். ஆனா நமக்கு இங்க ஸ்கொயர் வேணும் அப்படிங்கிறங்காட்டி நான் வந்து இப்படி எடுத்திருக்கேன். ஓகேவா? Okay. So 7 square minus 4 into இந்த 4 இந்த 4 கேன்சல் ஆயிரும். அப்ப எனக்கு என்ன இருக்கும்? பை ஆர் ஸ்கொயர் மட்டும் இருக்கும். Pi r square 22/7 into இங்க ஆர் வேல்யூ என்ன? இங்க சி அவன் கொடுத்துருக்கிறது மொத்தமா இதோட டயாமீட்டர் தான் எவ்வளவுன்னு கொடுத்துருக்கான்னு பாத்தீங்கன்னா 7ன்னு கொடுத்துருக்கான். கரெக்டா? சோ டயாமீட்டர் தான் 7 சென்டிமீட்டர். ஒவ்வொரு சர்க்கிளோட டயாமீட்டர் எனக்கு என்னது? 7 மீட்டர், 7 சென்டிமீட்டர். ஓகேவா? ஓகே. அவன் எனக்கு இங்க ரேடியஸ் வேணும். ரேடியஸ் அப்படின்னா என்ன? Divide by 2. So இது மட்டும், இந்த பாதி மட்டும் எனக்கு வேணும். சோ அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா டிவைட் பை 2 போடும்போது எனக்கு 3.5 வரும். இங்க ஆர் ஸ்கொயர் காட்டி 3.5 இன்டூ 3.5 போட்டுக்கிறோம். ஓகேவா? சோ இங்க ரேடியஸ் வந்து 3.5. இதுவே ஸ்கொயரோட சைடுன்னு கேட்டா இது, இதோட ரேடியஸ் 3.5, இதோட ரேடியஸ் 3.5. சோ டோட்டலா ஆட் பண்ணும்போது எனக்கு 7 வந்துரும். ஓகேவா? ஓகே. சோ 7 ஸ்கொயர் என்னது எனக்கு 49 அப்படிங்கிற மாதிரி வரும். தென் அதுக்கப்புறம் இந்த 7ஆல இந்த 3.5 கேன்சல் பண்ணும்போது எனக்கு என்ன வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 0.5 அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? ஓகே. சோ இது எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? ஃபர்ஸ்ட் 22 இன்டூ 0.5 மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு 11 அப்படின்னு வந்து கிடைக்கும். அது கூட 3.5 மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு 38.5 அப்படின்னு வந்து கிடைக்கும். 49ல இருந்து இந்த 38.5 மைனஸ் பண்ணும்போது நமக்கு என்ன வேல்யூ கிடைக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 10.5 அப்படின்னு கிடைக்கும். ஸோ 10.5 ஸ்கொயர் சென்டிமீட்டர். ஓகேவா? ஓகே. ஸோ எப்படி கண்டுபிடிச்சோம்னு தெரிஞ்சதுல, ஸோ இந்த ஸ்கொயரோட ஏரியா என்னன்னு கண்டுபிடிச்சு அதுல இருந்து அந்த 4 குவாட்ரண்டோட ஏரியாவை மைனஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேவா? அதே மாதிரி ஸ்கொயருக்கு நமக்கு சைடு எவ்வளோன்னு கொடுக்கல, ஆனா அவனுக்கு நமக்கு அந்த மெடலோட டயாமீட்டர் கொடுத்துருந்தான். ஸோ ரெண்டு மெடலும் ஜாயின் பண்ற மாதிரி தான் அந்த ஸ்கொயர் இருக்கு. அப்ப ரெண்டு மெடலோட ரேடியஸ் ஆட் பண்ணும்போது ஒரு சைடோட ஸ்கொயர் வந்து ஒரு ஸ்கொயரோட சைடு வந்து கிடைச்சிரும். ஓகேவா? ஓகே, அடுத்த சம் போவோமா? அடுத்த sum find the perimeter and area. ஓகேவா? இப்படி ஒரு டயக்ராம் கொடுத்துட்டாங்க. இந்த டயக்ராமோட பெரிமீட்டர் அண்ட் ஏரியா எவ்வளவு கண்டுபிடிக்க போறோம், வேற எதுவுமே இல்லை. ஓகேவா? நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். இதுல என்ன இருக்கு? ஒரு ஸ்கொயர் இருக்கு, அதே மாதிரி குவாட்ரண்ட் இருக்கு. எத்தனை குவாட்ரண்ட் இருக்குன்னா 4 குவாட்ரண்ட் வந்து இருக்கு. சோ 4 குவாட்ரண்ட் சேரும்போது நமக்கு என்ன ஃபார்ம் ஆகும்? சி இப்படி ஒரு குவாட்ரண்ட் இருக்கா, அதே மாதிரி இப்படி ஒரு குவாட்ரண்ட் இருக்கு, அதே மாதிரி இப்படி ஒரு குவாட்ரண்ட் இருக்கு, இப்படி ஒரு குவாட்ரண்ட் இருக்கு. என் டயக்ராம் கொஞ்சம் மோசமா தான் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சோ இப்படி வந்து எனக்கு 4 குவாட்ரண்ட் சேரும்போது எனக்கு ஒரு சர்க்கிள் சேரும். எப்படி ரெண்டு செமி சர்க்கிள் சேரும்போது ஒரு சர்க்கிளும், அதே மாதிரி 4 குவாட்ரண்ட் சேரும்போது எனக்கு இங்க ஒரு சர்க்கிள் சேரும். இங்கேயும் நீங்க என்ன பண்ணலாம்னா சர்க்கிள் மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி நமக்கு இங்க வேற என்ன தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட டயாமீட்டர், செமி சர்க்கிளோட ரேடியஸ், டயாமீட்டர் கிடையாது, செமி சர்க்கிளோட ரேடியஸ் எனக்கு என்னன்னு தெரியும்னா 3.5னு தெரியும். அதே மாதிரி அதோட ஸ்கொயரோட ஒரு சைடும் 3.5 அப்படின்னு எனக்கு தெரியும். ஓகேவா? ஓகே, அவன் என்ன கேக்குறாங்க? ஃபர்ஸ்ட் பெரிமீட்டர் கேக்குறான். பெரிமீட்டர் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெரிமீட்டர் ஆஃப் ஸ்கொயர், ஃபர்ஸ்ட் ஸ்கொயரோட பெரிமீட்டர், அது கூடவே என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க 4 குவாட்ரண்ட் இருக்கு. So 4 into quadrant of a circle, perimeter of a குவாட்ரண்ட்னு போடலாம். அப்படி இல்லாம டைரக்டா நீங்க நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் 4 குவாட்ரண்ட்டை சேரும் போது எனக்கு ஒரு சர்க்கிள் கிடைக்குது. So circumference of a circle அப்படின்னு வந்து போடலாம். ஓகேவா? Okay, perimeter of square formula என்ன? 4A அப்படிங்கிறது. 4 சைடையும் ஆட் பண்ணும்போது இங்க 4A போடாம 4R போடலாம். இங்க 4 ரேடியஸ் சேரும் போது அதோட சைடு கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் சர்க்கிள் என்ன? 2 pi r அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, சோ எனக்கு என்ன பண்ணலாம்? 4 இன்டூ இங்க எனக்கு ஸ்கொயரோட சைடு என்ன? 3.5 அப்படிங்கிறது. 3.5 into 2 into 22/7 into இங்க ரேடியஸ் எவ்வளோ? 3.5 அப்படிங்கிறது. ஓகேவா? இந்த 7 அடிக்கும்போது 0.5 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஸோ என்ன கிடைக்கும்? 4 இன்டூ 3.5 ஓட வேல்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 14 அப்படின்னு வந்து கிடைக்கும். தென் அதே மாதிரி இங்க 2 இன்டூ 22 வந்து 44. ஸோ 44 இன்டூ 0.5 போடும்போது எனக்கு 22 வந்து ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? ஓகே, ஸோ ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா 36 சென்டிமீட்டர் அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே, அதே மாதிரி ஏரியாக்கும் அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன பண்ணுவேன்? Area of square, then area of circle. ஓகேவா? ஏரியா ஆஃப் ஸ்கொயர் என்ன எனக்கு இங்க என்ன? ஸோ ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது, that means இங்க ஆர் ஸ்கொயரா இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இதுக்கு எப்பவும் போல நீங்க என்ன பண்ணலாம்னா குவாரண்ட் மாதிரியே 4 இன்டூ ஏரியா ஆஃப் குவாரண்ட்னு போடலாம். ஓகேவா? ஏன்னா நான் ஒரு குவாரண்டோட ஏரியா கண்டுபிடிச்சு அதை 4ஆல மல்டிபிள் பண்ணும்போது கிடைச்சிரும். இல்ல அப்படின்னா ஹோலா சர்க்கிளா ஆகுறங்காட்டி நீங்க டைரக்டா பை ஆர் ஸ்கொயர் போட்டு கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? அதே 3.5 the whole square plus 22/7 into 3.5 into 3.5 அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேவா? ஓகே, ஸோ 3.5 ஓட ஹோல் ஸ்கொயர் என்ன வரும் அப்படின்னா 12.25 அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? இந்த 7ஆல இந்த 3.5 அடிக்கும் போது 0.5 அப்படின்னு வந்து ஆன்சர் கிடைக்கும். ஸோ 22 into 0.5 11, 11 into 3.5 value எனக்கு 38.5 அப்படிங்கிறது. ஓகேவா? இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா 50.75 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு வந்து வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். அடுத்த சம் இங்க வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா மூணு பிக்சர்ஸ் வந்து இருக்கு. ஓகேவா? அதாவது ஒரு பிக்சர்ல மூணு ஷேப்ஸ் வந்து இருக்கு. இங்க வந்து ஒரு கீ செயின் மாதிரியான ஒரு ஷேப் வந்து இருக்கு. அதுல வந்து எனக்கு என்னென்னலாம் இருக்குன்னா ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள். ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள்னா இந்த மூணு சைடும் ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு செமி சர்க்கிள் இருக்கு, அதே மாதிரி ஒரு ஸ்கொயர் இருக்கு. ஓகேவா? இதுல எனக்கு ஸ்கொயரோட சைடு மட்டும் 5 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. சோ அப்ப இந்த ஹோல் இது 5 அப்படின்னா அப்ப செமி சர்க்கிளோட டயாமீட்டரும் எனக்கு இங்க என்னதான் 5 தான். அப்ப ரேடியஸ் என்னவா இருக்கும் எனக்கு 2.5ஆ இருக்கும். சோ இந்த சைடு 5னா அப்ப ஸ்கொயரோட இந்த சைடும் எனக்கு என்னவா தான் இருக்கும் 5. அதே மாதிரி அது என்னது ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள். ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள்னா மூணு சைடும் ஒரே மாதிரி இருக்கும். அப்ப எனக்கு இந்த சைடு 5னா இந்த சைடும் 5, இந்த சைடும் 5. இப்ப அதோட என்ன கண்டுபிடிக்க சொல்லிருக்காங்கன்னா ஏரியா கண்டுபிடிக்க சொல்லிருக்காங்க. சோ ஏரியா ஆஃப் எனக்கு இது என்னன்னு கொடுத்துருக்காங்க, ஏரியா ஆஃப் கீ செயின் போட்டுக்கலாம். இப்ப ஏரியா ஆஃப் கீ செயின் கேக்குறாங்கன்னு வைங்களேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன், ஏரியா ஆஃப் இந்த செமி சர்க்கிள். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த செமி சர்க்கிள் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஏரியா ஆஃப் இந்த ஸ்கொயர் எடுத்துக்கிறேன். அடுத்து ஏரியா ஆஃப் ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள் எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஓகே, இதோட ஃபார்முலாஸ் எல்லாம் அப்படியே சொல்லுங்க. ஏரியா ஆஃப் செமி சர்க்கிளுக்கு ஃபார்முலா என்ன? 1/3 pi r square அப்படிங்கிறது. ஏரியா ஆஃப் ஸ்கொயருக்கு ஃபார்முலா என்ன? ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது. Area of equilateral triangle formula என்ன? √3/4 into a square அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, இதெல்லாம் அப்படியே சால்வ் பண்ணுங்க. 1/2 pi value 22/7. இங்க ரேடியஸ் என்னது 2.5 அப்படிங்கிறது. ஏன்னா டயாமீட்டர் 5, அப்ப ரேடியஸ் என்னது 2.5. So 2.5 into 2.5 plus a ஸ்கொயரோட வேல்யூ என்ன? You mean இங்க ஏ அப்படிங்கிறது என்னது 5. So 5 5 are 25, 5 square. Then அதே மாதிரி √3 டிவைட் பை 4. இங்க ஏ வேல்யூ என்ன நமக்கு? ஏ வேல்யூ 5 தான். ஓகேவா? இன்டூ 5 ஸ்கொயர். ஓகேவா? ஓகே, ஸோ இதை அப்படியே சால்வ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த 2 ஆல் இது அடிக்கும் போது 11 டைம்ஸ் வந்து வரும். ஓகேவா? So 11 into 2.5 into 2.5 divide by 7 plus 25 plus √3 into 25 divide by 4 அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேவா? ஓகே, தென் இதை சால்வ் பண்ணும்போது இது மூணையும் ஆட் பண்ணும்போது 11 into 2.5 into 2.5 add பண்ணும்போது எனக்கு 68.75 அப்படின்னு வந்து வேல்யூ கிடைக்கும். டிவைட் பை 7 அப்படியே இருக்கும், 25 அப்படியே இருக்கும். ஓகேவா? இந்த √3க்கு நான் என்ன எடுத்துக்கிறேன்னா 1.732. √3யோட வேல்யூ நமக்கு தெரியும் 1.732 அப்படிங்கிறது. ஸோ 1.732 கூட இந்த 25 மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா 43.3 அப்படின்னு வேல்யூ கிடைக்கும். டிவைட் பை அதே 4 அப்படியே இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ 68.75 அதனால டிவைட் பண்ணும்போது எனக்கு 9.81 வேல்யூ கிடைக்கும். இந்த 25 அப்படியே இருக்கும்.
அதே மாதிரி 43.3 வந்து எனக்கு 4ஆ டிவைட் பண்ணும்போது எனக்கு 10.83ன்னு வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? இது மூணையுமே எனக்கு ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னா 45.64 ஸ்கொயர் சென்டிமீட்டர்னு எனக்கு வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? இதுக்கு ஒன்றும் இல்லை, என்னென்ன ஷேப் இருக்கோ அந்தந்த ஷேப்போட ஃபார்முலா எழுதி டைரக்டா அப்ளை பண்ணா வேலை முடிஞ்சுது. அடுத்து கடைசி sum. Find the area of an invitation card which has two semicircles attached to your rectangle. ஓகேவா? ஓகே. சோ என்ன சொல்றாங்கன்னா இப்படி ஒரு இன்விடேஷன் கார்டு வந்து இருக்கு. ஓகேவா? நடுவுல ரெக்டாங்கிள் இருக்கு, சுத்தியும் செமி சர்க்கிள் இருக்கு. ஓகேவா? நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதே சம் மாடல் தான் அப்படியே தான் வந்திருக்கு. ஓகேவா? ஓகே. இப்ப நமக்கு என்ன பண்ண சொல்றாங்கன்னா இதோட ஏரியா கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்த சம்ம அப்படியே காப்பி பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சது. ஓகேவா? ஓகே. இதுக்கு ஏரியா அப்படிங்கிறது எனக்கு என்னவா இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஏரியா ஆஃப் ரெண்டு செமி சர்க்கிள். ஓகேவா? சோ செமி சர்க்கிளுக்கு நான் இங்க என்ன சொல்லியிருக்கேன், ரெண்டு செமி சர்க்கிள் இருந்ததுன்னா அதை ஜாயின் பண்ணும்போது எனக்கு ஒரே சர்க்கிளா மாறிடும். அப்ப நான் இங்க என்ன பண்ணிக்கலாம்னா ஏரியா ஆஃப் சர்க்கிள் ஃபார்முலாவே நான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Area of the card equal to area of a circle plus area of a rectangle. ஓகேவா? Okay. Area of a circle formula என்ன நமக்கு? pi r square அப்படிங்கிறது. ஏரியா ஆஃப் a rectangle formula என்ன நமக்கு? L into B அப்படிங்கிறது. ஓகேவா? 22/7 into இங்க ரேடியஸ் என்ன? இங்க ரேடியஸ் அப்படிங்கிறது நமக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா இது டோட்டலா டயாமீட்டர் 21. சோ ரெக்டாங்கிளோட வித் வந்து நமக்கு 21. அதுவே செமி சர்க்கிளுக்கு அது என்னவா மாறிடும்னா டயாமீட்டரா மாறிடும். சோ டயாமீட்டர் 21, டயாமீட்டர்ல பாதி தான் ரேடியஸ். அப்ப 10.5 அப்படின்னு. சோ 10.5 into 10.5 இருக்கும் பிளஸ் லென்த் இன்டூ பிரெத். இங்க லென்த்ங்கிறது 30, பிரெத்துங்கிறது 21. ஓகேவா? ஓகே. இதை ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணும்போது இந்த 7ஆல இந்த நான் 10.5 அடிக்கும் போது எனக்கு என்ன வரும்னா 1.5 வரும். ஸோ 22 into 1.5 into 10.5 நான் மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு 346.5 அப்படின்னு வந்து வேல்யூ கிடைக்கும். பிளஸ் இங்க கூட இந்த 21 into 30 multiple பண்ணும்போது எனக்கு 3630 அப்படின்னு வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? ஓகே. இதை நீங்க ரெண்டையும் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 976.5 சென்டிமீட்டர் ஸ்கொயர் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே. இதுக்கும் டைரக்டா ஃபார்முலாஸ் போட்டு சப்ஸ்டியூட் பண்ணா வேலை முடிஞ்சது. மேக்ஸிமம் ரெண்டு இது சேர மாதிரி கொடுக்குறான் அப்படின்னா டைரக்டா போடுற மாதிரி தான் இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு சைடோ இல்ல வந்து ரேடியஸோ அது மாதிரி கொடுக்காம விட்டுருவோம். ஆனா அதுக்கு ஏதாச்சும் க்ளூ கொடுத்துருப்போம், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சோம்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சது. ஓகேவா? ஓகே. இன்னைக்கு நடத்தின சம்ஸ்ல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே. நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மென்சுரேஷன் 3D வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். ஒரு 3D வந்து நம்ம 3 டேஸ்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரீசனிங் டாபிக்ஸை வந்து பார்க்கலாம். ஓகேவா? Okay, thank you.